Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலனே துணை, வேலவனே என்றும் துணை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ காத்திருந்ததெல்லாம் போதும் தங்கமே. தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உன்னை நடத்துகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பை தருகின்றது. அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதில் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கின்றது. எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், அத்தனையையும் நீ சந்தித்து விட்டாய். போதும் என்று சொல்லும் அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் கொடுத்து விட்டது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே தங்கமே. தோள் தாங்கி கொடுத்து உன்னை அரவணைக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். நூறு முறை நீ உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் நான் உன் அப்பா முருகப்பெருமான் நான் உனக்கு தருகின்றேன். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் இப்பொழுது விடிவு காலம் வந்துவிட்டது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையிலும் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்கவே உன் அப்பா நான் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ மனிதர்களை நினைத்து நீ கவலை கொள்கின்றாய். அனைத்திலிருந்தும் நீ விடுபட போகின்றாய். உன்னை சுற்றியுள்ளவர்கள், உன்னுடைய பெற்றோர், கணவர், குழந்தைகள் என ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் நீ அவர்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இறுதியில் உன்னை நீயே மறந்து விடுகின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். நானே வருவேன் உனக்காக. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி பல அற்புதங்களையும் காண்பாய். எப்பொழுதும் உன்னையே நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் தங்கமே. நிச்சயம் நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும், கிடைத்தது உனக்கு நிலைக்கும். நீ இப்படி நிம்மதியின்றி எப்பொழுதும் கண்ணீருடன் இருப்பதை பார்க்கும் பொழுது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருப்பேன்? வா தங்கமே, என் மடியில் தலை சாய்த்துக் கொள். உன் அப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நீ உணரும் தருணம் வரப்போகின்றது.
என் அனுமதி இல்லாமல் ஒரு துரு கூட அசையாது எனும் பொழுது எதற்காக நீ உன்னை இப்படி வருத்திக் கொள்ள வேண்டும்? நான் ஒருவரின் வாழ்க்கையில் நுழைந்தால் ஆரம்பத்தில் அவருடைய வாழ்வு கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் போக போக மகிழ்ச்சி அவரின் வாழ்வில் குடிபுகுந்து விடும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி குடிபுகும் நேரம் இதோ வந்துவிட்டது. உன் அன்பில் நான் உருகி போயுள்ளேன். நீ கேட்டதையும் உடனே தரப்போகின்றேன். அதற்கான நல்ல அறிகுறிகளும் உனக்கு முன்கூட்டியே தெரிய வந்திருக்கும். நீ என்னை மனதார ஒரு முறை நினைத்தாலே மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னுடைய அருகில் தான் இருப்பேன். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்பு நீ கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகின்றாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் இருக்கப் போகின்றேன். என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் எனது மனதில் இருப்பாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன் கண்ணீரை துடை. உன் கண்களிலிருந்து கண்ணீர் வழியக்கூடாது. இது உன் உயிராய் நினைக்கும் உன் அப்பா முருகப்பெருமானுடைய ஆணை. உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன். யாமிருக்க பயமேன், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.